ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகத்தை பற்றி பார்க்கலாங்க. முருகப்பெருமானின் பிறந்த நாளான இந்த வைகாசி விசாகத்தை நம்ம வீட்டில் எப்படி வழிபடலாம், என்னென்ன நேரத்தில் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வருஷம் 2025 வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. விசாக நட்சத்திரம் ஜூன் 8ஆம் தேதி மதியம் 2:09 தொடங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 முடியுது. இந்த நாளை நாம ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு காலையில பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான சுமார் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் எழுந்திருச்சு குளிச்சுட்டு வழிபாட்டை தொடங்கலாங்க. அன்னைக்கு நாள் முழுவதும் விரதம் இருக்க முடிஞ்சவங்க ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடலாம். முடியாதவங்க பால் பழங்கள் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாங்க. முதல்ல நீங்க விரதம் இருப்பதற்கு முதல் நாள் வீட்டை சுத்தமாக பெருக்கி பூஜை அறையை அழகாக அலங்காரம் செய்யணுங்க. முருகப்பெருமான் படமோ அல்லது சிலையோ இருந்தா அதை வச்சு பக்கத்துல 5 முக விளக்கேத்தி வைக்கலாம். 5 விதமான எண்ணெய்கள், 5 விதமான மலர்கள், 5 விதமான பழங்கள் வச்சு வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க. அதே மாதிரி நீங்க முருகனுக்கு பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி, எந்த ஒரு பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபடுவது நம்ம வழக்கம். விநாயகர் அகவல் அல்லது விநாயகர் துதிகளை சொல்லி விநாயகரை வழிபடுங்க. அதற்கு பிறகு முருகனுக்கு பூஜை செய்து முருகப்பெருமானுக்குரிய 6 எழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவாய நமக, ஓம் முருகா இந்த மந்திரங்கள்ல எதையாவது ஒன்ன நாள் முழுக்க செபிக்கலாங்க. திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம் போன்ற பதியங்களை காலையிலையும் மாலையிலையும் பாராயணம் செய்யலாம். முருகனுக்கு பிடிச்ச மாம்பழம், தேன், பால், பச்சரிசி மாவு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைச்சு வழிபடுங்க. முடிஞ்சா வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்துக்கோ அல்லது சிலைக்கோ நல்லெண்ணெய், பால், பன்னீர், இளநீர், தேன், சந்தனம், திருநீறு போன்ற பொருட்களால அபிஷேகம் செய்யலாங்க. இப்படி செய்யறதுனால உங்க வீட்டில் செல்வம், ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நிச்சயம் பெருகுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு இயலாதவர்களுக்கு குடை, செருப்பு, மோர், பானக்கம், தயிர் சாதம் போன்றவற்றை தானமாக வழங்குறது ரொம்பவே புண்ணியமான காரியங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்கு போய் விளக்கேத்தி வழிபடுவது இன்னும் சிறப்பு. கோவிலை சுத்தி கிரிவலம் வருவதும் சிறப்புங்க. இந்த வைகாசி விசாகத்துல மனமுருகி நீங்க முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நினைச்ச காரியங்கள் நிச்சயம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் பெருகுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய வைகாசி விசாக நல்வாழ்த்துக்கள்.